விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் மத்திய அரசாங்கத்தால் பொலிட்டிக்கல் பார்ட்டி, அரசியல் கட்சிகளுக்கு electoral bonds, State Bank of India bonds மூலமாக டொனேஷன் கொடுப்பதற்கு அனுமதிக்கப்பட்டது. பணம் டொனேஷன் கொடுப்பவர்களுடைய பணம் ஸ்டேட் பேங்குக்கு செல்லும். ஸ்டேட் பேங்குக்கு தெரியும் யார் பணம் கொடுத்தது என்று. அவர் கொடுக்கும்போது ஸ்டேட் பேங்குக்கு சொல்லிவிடுவார், இந்த பணத்தை எந்த கட்சிக்கு நீங்கள் கொடுக்கலாம் என்று. அவங்களுக்கு அந்த பாண்டை கொண்டு போய் கொடுத்து விடுவார். அந்த பாண்டு கொடுத்து அந்த கட்சிக்கு கொடுத்து விடுவார். அந்த கட்சியானது அந்த பாண்டை பதினைந்து நாட்களுக்குள் அவர்களுடைய கணக்கில் வர வைத்துக் கொள்ள ஸ்டேட் பேங்குக்கு அனுப்பி வர வைத்துக் கொள்ளலாம். இதுதான் எலக்ட்ரல் பாண்டு. இது வந்து யார் கொடுக்குறாங்க, எவ்வளவு கொடுத்தாங்க, எந்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாமல் இருந்தது. அப்போ வந்து ஒரு குரூப் ஆஃப் மக்கள் வந்து இது எங்களுக்கு தெரியணும், இது ஒரு நாடு சம்பந்தப்பட்டது, நாட்டுடைய சுதந்திரம் சம்பந்தப்பட்டது, தவறான வழியில் ஒரு கட்சிக்கு பணம் வந்து விடக்கூடாது, தெரிய வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால அவங்க வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டு, சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பு வரவேற்கத்தக்க ஒன்றுதான், நீதியரசர்கள் கொடுத்த தீர்ப்பு வரவேற்கக்கூடிய ஒன்றுதான். என்ன சொன்னாங்க? ஒரு நாட்டில் ஒரு சிட்டிசன் ஓட்டு போடுறான்னா அந்த ஓட்டு போடுறவங்களுக்கு சில விவரங்கள் தெரிஞ்சாகணும். நம்ம எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறோம் அது அந்த ஓட்டு போடுறவங்களுக்கு தெரியும். அந்த கட்சியை பற்றி எப்படி இருக்குது, நல்ல கட்சியா மோசமான கட்சியா, ஒரு சாரர்களுக்காக நடக்கக்கூடிய கட்சியா, எல்லாருக்கும் ஈக்குவலாக நடக்கக்கூடிய கட்சியா. அப்போ அந்த கட்சிக்கு யாரெல்லாம் டொனேஷன் கொடுத்தாங்களோ அந்த டொனேஷன் டீட்டெயில் வந்து பப்ளிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது சட்டம். அது வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கும் தெரியணும் அப்படிங்கிறது சட்டம். ஏற்கனவே வருமான வரி சட்டத்தில் ஒரு பதிவு உண்டு. இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு கட்சிக்கு டொனேஷன் கொடுத்தா அந்த டொனேஷன் கொடுத்தவங்களோட லிஸ்ட்டை எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்கணும்னு இருந்துச்சு. இப்போ இந்த பாண்டு வந்ததுக்கு காரணம் என்ன? கணக்கில் வராத பணங்கள் கேஷாக கொடுக்கப்படுகின்றன, பணமாக கொடுக்கப்படுகின்றன.
அது நல்ல வழியில் சம்பாதிக்கப்பட்ட பணமா, தீய வழியில் சம்பாதிக்கப்பட்ட பணமா, எல்லாம் பணமாக போச்சு. இப்போ ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல போய் அந்த அக்கௌண்ட்டு மூலமாக பாண்டு மூலமாக அந்த கட்சிக்கு போகும்போது யார் அந்த பாண்டு கொடுத்தாங்களோ அந்த பாண்டு கொடுத்த கம்பெனிகள் அவங்களுடைய இதில் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணணும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். நாங்கள் எலக்ட்ரல் பாண்டு எவ்வளவு கொடுத்தோன்னு அவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டில் டிஸ்க்ளோஸ் பண்ணணும். யாருக்கு கொடுத்தோங்கிற டிஸ்க்ளோசர் வேண்டாம். ஆனால் இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுத்து, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை நீங்கள் யார் யார்கிட்டெல்லாம் டொனேஷன் வாங்கினீங்களோ அவங்களோட லிஸ்ட்டு கொடுங்க, அந்த லிஸ்ட்டு ElectionCommision கொடுக்கணும். அந்த ElectionCommision வந்து அவங்களோட சைட்டில் யார் யார்கிட்டேருந்து பணம் வாங்கினார்கள் என்று அனௌன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. எஸ், ஒரு வரவேற்க தகுந்த ஜட்ஜ்மெண்ட். எல்லாருக்கும் வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்கு, ஒத்துக்க வேண்டியது ஒன்று. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து சட்டம் வந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிற ஒரு கோர்ட்டுடைய ஆர்டர். சட்டம் வந்து ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த கோர்ட்டுடைய ஆர்டர் வரும்போது அதை இன்னொரு சைட்லேருந்து பார்க்கணும். நல்ல சட்டம்தான். யார் டொனேஷன் கொடுத்தாங்க, எவ்வளவு டொனேஷன் கொடுத்தாங்க, எவ்வளவு பேர் எந்தெந்த கட்சிக்கெல்லாம் கொடுத்தாங்கிறத பப்ளிக் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சுக்கிறதுல தவறில்லை, வரவேற்க வேண்டிய ஒன்று. ஆனால் என்னைக்கு இந்த ஸ்கீம் ஆரம்பித்து சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சோ அத்தனை டீட்டெயிலையும் பப்ளிக் சைட்டில் அனௌன்ஸ் பண்ணுவது ஒரு டோனாரை எப்படி பாதிக்கும்? இப்போ ஒரு டோனார் இருக்கிறார், அவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயோ இருபத்தோருலேயோ ஒரு கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை டொனேஷனாக கொடுத்திருக்காரு, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமாக கொடுத்திருக்கார். அவர் கொடுத்த அன்று, அந்த டொனேஷன் கொடுத்த அன்று இந்த நாட்டின் சட்டம் என்ன? நீங்க டொனேஷன் கொடுக்கலாம், அந்த டொனேஷன் கொடுத்த அமௌண்ட்டை நாங்கள் யாருக்கும் சொல்ல மாட்டோம். பார்லிமெண்ட் சட்டத்தினால், ஜனாதிபதியின் கையெழுத்து போட சட்டத்தினால் ஒரு குடிமகனுக்கோ ஒரு நிர்வாகத்திற்கோ புரொடெக்ஷன் கொடுத்திருக்காங்க, நாங்கள் யாரிடமும் சொல்ல மாட்டோம். It is a protection given by the House of Parliament under the signature of the President of India.
நான் நீதியரசர்கள் தப்புன்னு சொல்லலை, ஆனால் டோனர்ஸ் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப கவலையில் இருக்காங்க. நான் ஒரு ஃபைனான்சியல் டோனர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப கவலையில் இருக்காங்க. எங்களுடைய டீட்டெயில் டிஸ்கஸ், எங்களுக்கு வந்து ஒரு அரசாங்கம் கொடுத்த நம்பிக்கை, பார்லிமெண்ட் கொடுத்த நம்பிக்கை, அந்த பார்லிமெண்ட் சட்டம் மட்டுமல்ல, அது ஜனாதிபதியின் கையெழுத்தான சட்டம், அதில் கொடுக்கப்பட்ட நம்பிக்கை, எங்களுடைய பெயர் எந்த காரணத்தை கொண்டும் யாருக்கும் சொல்லப்பட மாட்டாது என்று கொடுத்த நம்பிக்கை. எப்படி ஒரு ஓட்டளிப்பவருக்கு அவர் யாருக்கு அந்த ஓட்டளிக்கக்கூடிய கட்சி யாரிடமும் டொனேஷன் வாங்கியது, எவ்வளவு டொனேஷன் வாங்கியது, எப்பொழுது வாங்கியதுங்கிறது ஒரு ஓட்டளிப்பவருக்கு தெரியணுமோ, அதே போல் நாங்களும் ஓட்டளிப்பவர்கள் தான். எங்களுடைய கம்பெனியில் இருக்கிற எம்ப்ளாயீஸ், மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க ஓட்டளிப்பவர்கள் தான். நாங்கள் ஒரு நம்பிக்கையில் எங்களுடைய பெயர், எங்களுடைய தொகை, எங்களுடைய நாங்கள் கொடுத்த கட்சி எதுவுமே மக் யாருக்கும் சொல்ல மாட்டோம் என்ற பாதுகாப்பு, பார்லிமெண்ட் கொடுத்த பாதுகாப்பு, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கொடுத்த பாதுகாப்பு. இப்பொழுது அதனுடைய விவரங்கள் ElectionCommision மூலமாக பப்ளிக்கில் திருக்கூடும் என்றால் எல்லோரும் பயப்படுவது ஒண்ணுதான். இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல equal protection of the laws within the state, equal protection. ஐயா, ஓட்டு போடுறவனுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கொடுத்தவனுக்கும் ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கோம். அப்ப அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க? என்னைக்கு இந்த பார்லிமெண்ட், இந்த உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியதோ அன்றிலிருந்து யாரெல்லாம் டொனேஷன் கொடுத்தாங்களோ அந்த லிஸ்ட்டை கொடுங்க. என்ன பயப்படுறாங்க? நாங்க கொடுத்துட்டோங்க, ஏதோ ஒரு கட்சிக்கு கொடுத்துருக்கோம், அந்த கட்சி இன்னைக்கு ஆட்சிக்கு வரல, நான் நாலு வருஷம் கழிச்சு ஆட்சிக்கல, அஞ்சு வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வராங்க. ஓ, அந்த காலத்தில் நீங்கள் தானே அவங்களுக்கு கொடுத்து வளர்த்து விட்டீங்க, எங்களுக்கு கொடுக்கல அவங்களுக்கு கொடுத்தீங்களே, எங்களுக்கு பத்து ரூபா கொடுத்தீங்க, அவங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுத்தீங்கல்ல, அப்படி என்று ஒரு காழ்ப்புணர்ச்சியிலேயோ ஒரு பழிவாங்கும் உணர்ச்சியிலேயோ நடந்து கொள்ளப்பட்டால் அதற்கு யார் பொறுப்பு? இந்த தீர்ப்பு பொறுப்பா? நாங்கள் கொடுத்த அன்றைக்கு எங்களுக்கு, நாங்கள் டொனேஷன் கொடுத்த அன்று எங்களுக்கு பாராளுமன்ற சட்டத்திலும் ஒரு புரொடெக்ஷன் கொடுக்கப்பட்டது, ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. உங்களுடைய பெயர் சொல்லப்பட மாட்டது என்ற ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. இன்று அந்த பாதுகாப்பு விலக்கப்பட்டால் அது விலக்கப்படுவதன் காரணமாக இந்தியாவில் இருநூறு கட்சிகள் இருக்கிறது. நான் டொனேஷன் கொடுத்தது ஒரே ஒரு கட்சி, நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது கட்சிகளும் எனக்கு எதிராக செயல்படுமானால், எனது கம்பெனி நிர்வாகத்துக்கு எதிராக செயல்படுமானால், என் கம்பெனியின் செயல்பாடுகளுக்கு எதிராக செயல்ப- செயல்படுமானால் இந்த ஒரு தீர்ப்பு மூலம் அப்ப இந்த நாட்டில் எங்களுக்கு ப்ரொடெக்ஷனே இல்லையே. ஒரு பாராளுமன்ற சட்டத்தை நம்பி நாங்கள் செய்த காரியத்திற்கு எங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லையே அப்படி என்று டொனேஷன் கொடுத்தவர்களெல்லாம் எதிர்பார்க்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்று, பரிசீலிக்கப்பட வேண்டிய ஒன்று, யோசிக்கப்பட வேண்டிய ஒன்று. நன்றி, வணக்கம்.